இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். எனக்கும் பிள்ளையார் குப்பத்துக்குமான தொடர்பு 70 ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட தொடர்பு. ரெட்டியப்பட்டி சுவாமிகளோட பிரதம சிஷியாக இருந்த, இல்லற வாழ்க்கையை நடத்தி முத்தி அடைஞ்ச ஒரு அருட்சட்ட அடியார், மிகச்சிறந்த அருளரசி அவங்க. அரவிந்த ஆசிரமத்திலேருந்து ஒருத்தர் பிள்ளையார் குப்பத்துக்கு இதோட அருமை பெருமை தெரிஞ்ச ஒரு ஆசிரம வாசி இங்கே தாயை வந்து அடிக்கடி சந்திச்சுட்டு அவருக்கு தேவையான சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிட்டு தரிசனம் பண்ணிட்டு போவார். அவர் அரவிந்தாசிரம் மதராக பிள்ளையார் குப்பம் தாயை பார்த்தார். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு அருட்சக்தி அன்னையார் அவங்க. எனக்கு திருமணம் ஆகலை அப்படின்றதுக்காக எங்கள் அம்மா அந்த காலத்துல எல்லாம் ஒரு பருவம் வந்த உடனே திருமணம் நடக்கிற காலம் என்னோட காலம். அப்போது கொஞ்சம் வருஷங்கள், சில வருஷங்கள் அதிகமாகுதுன்னும் பொழுது அம்மா தாய்கிட்ட, தாய் இன்னும் திருமணம் கூடலையே அப்படின்னாங்க. அப்போது அருட்சக்தி அன்னையார் என்னுடைய கணவராக இருக்கிற இந்த பத்மநாபனை குறிப்பு கொடுத்து, இவர் தான் உன் பொண்ணுக்கு மாப்பிள்ளையாக வரப்போகிறார், துளியும் கவலை இல்லை, வெகு விரைவில் திருமணம் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரியே ஒரு மாதத்துக்குள்ளே திருமணம் நிச்சயமாகி 3 மாதத்துக்குள்ளே திருமணமே முடிஞ்சுது. என்னுடைய கணவராக தாய் வந்து எனக்கு கணவராக வரப்போகிறவர் அப்படின்னு காமிச்சு கொடுத்தது அருட்சக்தி அன்னையாரோட அருட்பிரசாதமாக நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய தந்தையாருக்கும் தாயாருக்கும் எனக்குமான அந்த எங்கள் குடும்பத்துக்குமான தொடர்பு ரொம்ப பெருசு. Rediyapati Swamigal அவங்க பிள்ளையார் குப்பம் வந்த காலத்தில் அங்கே ஒரு கிணறு இருக்கும், தீர்த்த கிணறு. அன்பர்கள் அடியார்கள் சுவாமிகள் வர்ற சமயத்தில் நிறைய பேர் வருவாங்க, தங்குவாங்க. தங்கிட்டு அந்த விடியல் நீராட்டம், அந்த 3லேருந்து 4, 4:30க்குள்ளேயும் நீராட்டம், எவ்வளவு பேர் வந்தாலும் நீராடி, கிணத்து தண்ணி தானே, அருகாமையில் கடல், ஆனால் அந்த கிணத்து தண்ணி அவ்வளவு சுத்தமாக இருக்கும், அவ்வளவு சுவையாக இருக்கும், அருமையாக இருக்கும். அந்த நீர் நீராட்டத்துக்கு அன்பர்களுக்கு அடியார்களுக்கு அவ்வளவு பேர் நீராடுறதுக்கு பயன்பட்டிருக்கு. அப்போ சுவாமிகள் இங்கே தங்கியிருக்கிறப்ப என்ன பண்ணுவாங்களோ, அந்த கிணத்துக்கு அருகாமையிலேயே போய் ஈசி சேர் போட்டுக்கிட்டு அங்கே உட்காந்துருப்பாங்களாம். அன்பர்கள் அடியார்கள் நீராடின உடனே சுவாமிகளை வலம் வரணும் அப்படின்ற கருணையோடு அங்கே போய் சுவாமிகள் உட்காந்துருப்பாங்களாம். நீராடின உடனே எல்லாரும் வந்து சுவாமிகளை வலம் வருவாங்க. அப்படிப்பட்ட ரெட்டியப்பட்டி சுவாமிகள் அதிகமாக வந்து தங்கிய அடியார்களுக்கு அன்பர்களுக்கு அருள் பாலிச்ச இடம். ரெட்டியப்பட்டியில் எப்படி நிறைய அன்பர்களுக்கு நோய் தீர்த்து வச்சாரோ, வினை தீர்த்து வச்சாரோ, துன்பங்களை இல்லற தேவைகளை நிறைவேற்றி வச்சாரோ, அதே மாதிரி பிள்ளையார் குப்பத்துலேயும் ஏராளமான அற்புதங்கள் நடந்திருக்கு. அதையெல்லாம் சொல்லணுன்னா ஒரு மிகப்பெரிய வால்யூமாக போடணும், அவ்வளவு அற்புதங்கள் இருக்குது. இதே சேனலில் நான் அருட்சக்தி அன்னையார் பண்ண அற்புதங்களை போட்டிருக்கேன். Rediyapati Swamigal ரெட்டியப்பட்டியில் பண்ண அற்புதங்களை அவர் ஆற்றிய அற்புதங்கள் அப்படின்னு போட்டிருக்கேன். இப்போ நான் சொல்கிறது வந்து என்னோடய வாழ்க்கையில் நான் தெரிஞ்சுக்கிட்ட பிள்ளையார் குப்பத்தை பற்றிய அனுபவங்கள்னு ஒரு சின்ன துளி. அது மாதிரி சுவாமிகள் வந்து உட்கார்ந்து அன்பர்களுக்கு அடியார்களுக்கு நீராட கருணை செய்த இடம். அந்த தீர்த்த கிணற, இந்த தீர்த்தத்தில் யாரெல்லாம் நீராடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பாவம் போகும், நோயும் போகும் அப்படின்னு அருள் பாலிச்சிருக்காங்க. அந்த தீர்த்த கிணறு இன்னமும் அதே நிலையில தான் இருக்குது. சுவாமிகள் பிள்ளையார் குப்பம் வரணும்னா அருட்சக்தி அன்னையார் வீட்டில் வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருந்த ஒரு விநாயகர் விக்கிரகம் சுவாமிகள் வரப்போகிறாங்க அப்படின்ற குறிப்பை தாய்க்கு சொல்கிறதுக்காக அந்த விநாயகர் தான் அமர்ந்திருந்த அந்த இடத்த விட்டு கொஞ்சம் இறங்கி உட்கார்வார். தாய் பார்த்த உடனே சுவாமிகள் வராங்க அப்படின்னு தெரிஞ்சுக்குவாங்க. அது ஒரு அற்புதம் இல்லையா? அந்த அற்புதத்தை செய்த அந்த விநாயகர் பெருமான் அங்கே தான் இன்னும் இருக்கார். இப்போது அந்த ஒரு தீர்த்த மகிமை, மூர்த்தி மகிமை அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுபோல் அந்த தீர்த்தத்துக்கும் மகிமை நிறைய. இன்றைக்கி நம்ம தீர்த்த கிணறுகளை தேடி, தீர்த்தங்களை, புனித தீர்த்தங்களை தேடி பல பல கிலோமீட்டர் பயணம் பண்ணி ஒரு தீர்த்தம் நீராடுறதுக்கு நம்ம போகிறோம். காசியில் கங்கையில் நீராடுறது, ராமேஸ்வரத்தில் நீராடுறது, இப்படி பல திருச்செந்தூரில் நாழிக்கிணத்து நீரில் நீராடுறது, இப்படி பல இடங்கள்ல நம்ம புனித தீர்த்தத்தை தேடி போய்கிட்டு இருக்கோம். அருட்சட்ட அடியார்களுக்கு கிடைச்ச வரப்பிரசாதமான இந்த தீர்த்த கிணறு யார் வந்தாலும் அவங்களுடைய இவங்க இன்னார் இவங்க இன்னார்னு அது பார்க்க போகிறதில்ல. சுவாமிகளே மதம், மொழி, இனம் எந்த பாகுபாடும் இல்லாமல் மத வேறுபாடு கூடாதுன்னு சொல்லக்கூடியவர், இன வேறுபாடு கூடாதுன்னு சொல்லக்கூடியவர், சுவாமிகள் மச்சு வீட்டுக்கும் போகும் குச்சு வீட்டுக்கும் போகும்னு சொல்லக்கூடியவர். அவர் அந்த தீர்த்தத்தை அருள் பாலிச்சிருக்கார். அவங்களுடைய பாவம் போகும், அவங்க இன்னும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்திய அந்த தீர்த்தம், வினைகளை போக்கக்கூடிய அந்த தீர்த்தம் இன்னும் அங்கே இருக்குது. அன்பர்கள் அடியார்கள் நிறைய தலயாத்திரை போகிற மாதிரி இந்த பிள்ளையார் குப்பத்துக்கும் வர ஆரம்பிக்கணும் அப்படின்றது என்னோட ஆவல். ஏன்னா நான் போய் போய் நிறைய சந்தோஷங்களை அனுபவிச்சிருக்கேன், நிறைய வரம் வாங்கின மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் நான் பல இன்பங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன், வாழ்க்கை வளங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். அங்கே போக போக எனக்கு இப்போ திருப்பதியை நோக்கி போனால் இன்னது நடக்கும், இன்னது கிடைக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. பழனிக்கு போகிறோன்னா இன்னது கிடைக்கும், இன்னது நடக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அது போல் பிள்ளையார் குப்பம் போய் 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 தான் என்னுடைய வாழ்க்கை வளமாச்சு, பல வகைகளில், பல பல வகைகளில். அது மாதிரி அன்பர்கள் அடியார்கள் இந்த பிள்ளையார் குப்பத்தை நோக்கி வரணும், அருட்சட்டத்தை தெரிஞ்சிக்கணும். ரெட்டியப்பட்டியில் அவ்வளவு அற்புதங்கள் பண்ணியிருக்கார், இறந்த அம்மையாரை எழுப்பியிருக்கார். இந்த அற்புதத்தை நோக்கி அன்பர்கள் வரணும். எல்லாரையும் எழுப்புறது சித்தர்களோட வேலை கிடையாது. இறந்தவங்களை எழுப்புறதுன்றது சித்தர்களோட வேலை கிடையாது. ஆனால் திருமூலர் மூலனுக்காக தன்னுடைய உடலை விட்டுட்டு அந்த மூலனுடைய உடம்புல குடி புகுந்தார். அது எதுக்காக? எல்லாம் இறைவன் போடுற ஒரு திருவிளையாடல். புரிஞ்சிக்கோங்க, இவர்கிட்ட இந்த சக்தி இருக்குன்னா அவர் மற்றது சொன்னால் எவ்வளவு உண்மையாக இருக்கும்னு தெரிஞ்சிக்கோங்க. அதுக்காக சொல்லப்பட்டது தான். ஞானசம்பந்தர் பூம்பாவை எழுப்பினதோ, திருநாவுக்கரசர் குழந்தைய பாம்பு தீண்டிய குழந்தைய எழுப்பினதோ, எல்லாமே இது மாதிரி காரணங்கள் தான். எல்லா இறந்தவங்களையும் எழுப்புறது இவங்களுடைய நோக்கம் இல்லை, அது இறைவனுடைய முக்கியமான திருவிளையாடல். ஆக்கல், அழித்தல், காத்தல், மறைத்தல், அருளல் எல்லாம் இறைவனுடைய திருவிளையாடல். இவங்க எதுக்காக இது மாதிரி செய்கிறாங்க? அவங்களுடைய ஆற்றல் வெளியில் தெரியும் பொழுதுதான் மற்றவங்க இவங்க சொல்கிறது என்ன அப்படின்றதையே புரிஞ்சுக்குவாங்க. அதுக்காக மக்கள் உய்யும் பொருட்டு இவர்களை வச்சு இறைவன் பண்ணுற திருவிளையாடல் அது. அப்படிப்பட்ட ஆற்றல் நிறைஞ்ச அருள் நிறைஞ்ச அந்த ரெட்டியப்பட்டியை நோக்கி மக்கள் போகணும், திருத்தல யாத்திரை போகணும், இந்த பிள்ளையார் குப்பத்தை நோக்கி வரணும். மெட்ராஸில் டி நகரில் ஒரு அருமையான ரெட்டியப்பட்டி சுவாமிகள் திருக்கோயில் இருக்குது. ரொம்ப அருமையான கோவில். அந்த கோவிலை நோக்கி மக்கள் படையெடுக்கணும். இப்பவும் வர்றாங்க, வராமல் இல்லை, மக்கள் நிறைய போகிறாங்க. டி நகரில் இருக்கிற கோவிலுக்கு ஏராளமான மக்கள் வர்றாங்க. பிள்ளையார் குப்பத்தை நோக்கி அருட்சட்ட அடியார்கள் வர்றாங்க. ஒருவர் இருவர் தான் வேற்று மனுஷால் வர்றாங்க. ஏற்கனவே தெரிஞ்ச அடியார்கள் வர்றது சாதாரணம். இன்னும் தெரியாதவங்களும் நிறைய பேர் வந்து அங்கே கிடைக்கிற அந்த அருள் பிரசாதத்தை, அருட்சக்தி அன்னையாரோட கருணையை வாங்கிக்கணும், அனுபவித்து சந்தோஷப்படணும். வாழ்க்கையில் முதல்ல வளம் இருக்கிற ஒருத்தர்கிட்ட தான் வாழ்க்கை வளம் இருக்கணும். சாப்பாட்டுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கணும். அந்த பேசிக் நீட்னு சொல்லுவாங்க, உணவு, உடை, உறை, உள்ள அதுக்கு குறை இருக்கக்கூடாது. அப்படிப்பட்டவங்க கிட்ட தான் நீ உலகத்தில் மாயை இதையெல்லாம் விட்டு விலகிறதுக்கு உன்னுடைய மனசை பக்குவப்படுத்திக்கோ, முத்தி நெறின்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லவே முடியும். பசியாக இருக்கிற ஒருத்தர்கிட்ட போய் உபவாசத்தை பற்றி பேச முடியாது. அது முதல்ல இறைவன் என்ன பண்ணுறாரு, ரெட்டியப்பட்டி சுவாமிகள், அருட்சக்தி அன்னையார், பரம்பொருள் எல்லாரும் நம்பிட்டவங்களுக்கு கொடுக்குற முதல் விஷயம் இக சுகங்களை முதல்ல கொடுக்குறார். இக சுகங்கள் கிடைச்ச ஒருத்தருக்கு தான் இது என்ன, இதுக்கு அடுத்த நிலை என்ன அப்படின்ற எண்ணமே வரும். இந்த மாதிரி விஷயங்களை ஒத்துக்குவாங்க, புரிஞ்சிக்குவாங்க, ஏற்றுக்குவாங்க. அதனால் இந்த அன்பர்கள் அடியார்கள் இந்த திருத்தலத்தை நோக்கி வரணும். ரெட்டியப்பட்டி சுவாமிகள் பிறந்த ஊரான நாகலாபுரம், கோவில்பட்டிக்கு சமீபத்தில் இருக்கிற நாகலாபுரம் ரெட்டியப்பட்டி, பிள்ளையார்குப்பம் அருட்சக்தி அன்னையார் சந்நிதி, டி நகர், இது இல்லாமல் மாதம் மாதம் தமிழ்நாட்டில் பல இடங்களில் அதாவது அந்த ஸ்டேட், அடுத்த ஸ்டேட்டில் பெங்களூரில், அப்படி பல ஊரில் பல நாடுகளில் இன்றைக்கி கேந்திரங்கள் வளர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு அருகாமையில், நீங்கள் இருக்கிற இடத்துக்கு அருகாமையில் எங்கெல்லாம் இந்த ரெட்டியப்பட்டி சுவாமிகளுக்கு கோடி அர்ச்சனை நடக்குதோ, மற்ற பூஜைகள் நடக்குதோ, அப்போல்லாம் நிறைய விளம்பரங்கள்லாம் வைக்கிறாங்க. எல்லாரும் போய் கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு இறைவனுடைய அருளை தேடி அலையிறவங்க இன்னைக்கு கோடானு கோடி மக்கள். ஆன்மீகம் ஒரு பக்கம், சில பேர் கடவுள் இல்லை, இல்லவே இல்லைன்னு சொன்னாலும், அது பொய்ன்னு சொன்னாலும் ஆன்மீகம் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் போலி கலக்காமல் இருக்கணும் அப்படின்றது தான் நமக்கு ஆசையே தவிர ஆன்மீகம் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது.
அந்த முறைப்படி எல்லா அன்பர்களும் அடியார்களும் இந்த நல்ல விஷயத்தை நோக்கி நகரணும், வரணும், நல்லதை அனுபவிக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் முந்தின பதிவையும் இந்த பதிவையும் அருட்சக்தி அன்னையாருக்கும் எனக்குமான தொடர்பை நான் சொன்னேன். அன்பர்கள் இதை ஏற்றுக்கணும் அப்படின்ற ஒரு விண்ணப்பத்தோடு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். எல்லாரும் கொல்லா விரதம் குவலயமெல்லாம் போங்க எல்லாருக்கும் சொல்வது என் இச்சை பராபரமே அப்படின்னு தாயுமானார் சொன்னார். அதுபோல் என்னுடைய சிறந்தது பயிற்றல் இறந்ததன் பயனே அப்படின்னு சொன்னார் தொல்காப்பியர். என்னுடைய இத்தனை வருஷ வாழ்க்கை அனுபவங்கள், அதில் எனக்கு பிடிச்ச விஷயங்கள், நான் அனுபவித்த நல்ல விஷயங்கள், இதை மக்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த பதிவுகளை எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கனிவான கருத்துக்களை எனக்கு போடுங்க. உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் இது சரியா தவறா அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட எனக்கு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நான் கட்டாயமாக ஏற்றுக்கிறேன். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழிய நாடும் மெய்மை வாழ்க நல்லறங்கள் எல்லாம் வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. எல்லாருடைய திருவடிகளையும் அன்பர்கள் அடியார்களுடைய திருவடிகளை வணங்கி விடைபெற. வாழ்க வளமுடன்.